வணக்கம்ங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஒரு லட்சியம் வச்சுருப்போம் இல்லைங்களா, குறிக்கோள், இதை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குறிக்கோளை அடையிறதுக்கு நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ஒரு சின்ன கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஊரில் மிகப்பெரிய ஒரு மடம் இருந்துச்சாம். மடம்னா ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் அதாவது ஆன்மீகத்தை மட்டுமே வாழ்க்கை லட்சியமாக குறிக்கோளாக வச்சிருந்த குருக்களும் சிஷ்யர்களும் சில மாணவர்களும் அங்கே வந்து தங்கி பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்களாம். அதில் இருக்கிற ஒரு மாணவனுக்கு மிகப்பெரிய கஷ்டம், கவலை, மனக்குழப்பத்தோடு இருந்துட்டு இருந்தான். அந்த மாணவன் பெயர் கிருஷ்ணா. அந்த கிருஷ்ணான்ற மாணவன் நம்மளுடைய குரு கிட்ட போய் நம்மளுடைய மன கஷ்டத்தை நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய குருவை போய் பார்க்குறான். குரு கிட்ட போயிட்டு, குருவே வணக்கம், எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஆசிரமத்தில் இருக்க முடியல, இனிமேலும் இருக்க முடியாது, என்னை இங்கேருந்து வேற இடத்துக்கு மாற்றம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய குரு கிட்ட இந்த விஷயத்த முன்வைக்கிறான். குரு கேட்குறாரு, ஏன் கிருஷ்ணா இங்கே இருக்க என்ன உனக்கு பிரச்சனை, வேற ஒரு இடத்துக்கு உன்னை மாற்றம் செய்கிற அளவுக்கு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாரு குரு கிருஷ்ணாவை பார்த்து. அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறான், குருவே இங்கே இருக்க சில நபர்கள் வந்து நான் முன்ன போனால் என்னை பற்றி பின்னாடி பேசுகிறாங்க, நான் எது சொன்னாலும் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையாக என்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏன் இன்னும் கேட்டிங்கன்னா நேற்றுக்கு கூட உங்களை பற்றியான ஒரு சில தவறான வார்த்தைகளை பேசிட்டு இருக்கிறாங்க, என் காது பட நான் கேட்டேன், என்னால் எதிர்த்து எதுவும் செய்ய முடியலை அப்படின்னு கிருஷ்ணா அந்த குரு கிட்ட சொல்கிறாரு. இதுதான் உன் பிரச்சனையா, இதுக்காக தான் நீ வந்துட்டு வேற இடத்துக்கு மாற்றம் கேட்குறியா அப்படின்னு கேட்குறாரு குரு. ஆமாம் குருவே, இங்கே இருந்தா இதே மாதிரியான எதிர்மறையான சிந்தனைகள் எனக்குள்ளேயும் வந்துடும், எனக்கு பயமா இருக்கு, இங்க இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, வேற ஒரு மடத்துக்கு என்னை மாற்றம் செய்யுங்க அப்படின்னு மறுபடியும் முன்வைக்கிறான். அப்போ குரு கிருஷ்ணாவை பார்த்து சொல்றாரு, சரி கிருஷ்ணா, நீ என்ன ஆசைப்படுறியோ அதே மாதிரியே செய்துடலாம், நீ என்ன மடத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறியோ அந்த மடத்துக்கே உன்னை நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனா நீ போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்ற இந்த ஒரு சின்ன விஷயத்த நீ செய்து கொடுத்துட்டு போகணும், அப்பதான் நீ சொல்ற வேற ஒரு மடத்துக்கு உன்னை நான் அனுப்புவேன் அப்படின்னு குரு சொல்றாரு. கண்டிப்பா செய்யறேன் குருவே அப்படின்னு கிருஷ்ணா ரொம்ப சந்தோஷமா சொல்றான். அப்போ வந்து குரு வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கோ, அந்த கரண்டி ஃபுல்லா தண்ணி மோந்துக்கோ, இந்த மடத்தை நீ ஒரு சுத்து சுத்திட்டு வந்து என்கிட்ட வந்து நில்லு. இந்த சுத்தும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த கரண்டியில இருந்து கீழே சொட்டக்கூடாது, இதுதான் விஷயம் அப்படின்னு குரு சொல்றாரு. கிருஷ்ணாவுக்கு இங்கிருந்து நம்ம எப்படியாவது போனா போதும், தண்ணி சிந்தாம நம்ம வரணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் குரு சொன்ன விஷயத்த செய்ய ஆரம்பிக்கிறான். ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கிறான், அது ஃபுல்லா தண்ணி மோந்துக்கிறான்.
ரொம்பவும் கவனத்தோட அந்த கரண்டியை அந்த மடம் ஃபுல்லாக சுற்றி வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் கிட்டக்க, அதாவது குரு கிட்ட வரும்போது கிருஷ்ணா ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்பாடா, நம்ம குரு சொன்ன விஷயத்த செய்து முடிச்சிட்டோம், நம்ம வேற ஒரு மடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். குரு கிட்ட நெருங்கும் போது குரு கிட்ட சொல்கிறான், குருவே இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் இந்த கரண்டியில் இருக்கிற தண்ணி சிந்தாமல் நான் கொண்டு வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு குரு கிட்ட கிருஷ்ணா அந்த கரண்டியை காமிக்கிறான். குரு பார்த்துட்டு, அற்புதம் கிருஷ்ணா, நீ சொன்ன மாதிரியே செய்துட்ட, நானும் நீ கேட்ட மாதிரியான உன்னை நீ என்ன விருப்பப்படுறியோ அதே மடத்துக்கு நானும் உன்னை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு குருவும் சொல்கிறாரு. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ஆஹா நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் நீ போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னு குரு வந்து கிருஷ்ணாவை பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஒரு கேள்வி உன்னை கேட்குறேன் கிருஷ்ணா, அதுக்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. கேளுங்க குருவே அப்படின்னு சொல்கிறான் கிருஷ்ணா. நீ இந்த தண்ணியை இந்த மடத்தை சுற்றி வரும்போது நீ என்னென்ன அங்கே கவனிச்சு என்னென்ன பார்த்த அப்படின்னு கேள்வி கேட்குறாரு குரு கிருஷ்ணா கிட்ட. அப்போ கிருஷ்ணா சொல்கிறான், நான் எப்படி குருவே பார்க்க முடியும், என்னுடைய கவனம் முழுக்க இந்த கரண்டியிலிருந்து தண்ணி சிந்தக்கூடாது, அது மட்டுமே என்னுடைய எண்ணத்தில் இருந்துச்சே தவிர என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நான் கவனிக்கல அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறான். ஏன் இதே மடத்தில் தானே நீ இருந்த அந்த நேரம், உன்னை சுற்றி அதே ஆட்கள் தானே இருந்தாங்க, நீ நேற்று கவனித்த அதே புரளி பேசுகிற நபர்கள் தானே அங்கே இருந்தாங்க, இப்போ மட்டும் நீ ஏன் கவனிக்க மறந்த குரு கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறான், அதுதான் குருவே, என்னுடைய எண்ணம் முழுக்க கரண்டில இருந்துச்சு, தண்ணி சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது தான் கிருஷ்ணாவுக்கே ஒரு புரிதல் வருது. குரு கிருஷ்ணாவை பார்த்து என்ன சொன்னாரு, நீ என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி உன்னுடைய கவனம் எதில் இருக்கணும்னா உன்னுடைய குறிக்கோளில் தான் இருக்கணும். அப்போ உன்னுடைய எண்ணம் முழுக்க உன்னுடைய குறிக்கோளில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்குதோ அப்படின்ற விஷயத்தை நீ கவனிக்க மாட்ட. அப்போது உன்னுடைய லட்சியம், உன்னுடைய எண்ணம், உன்னுடைய குறிக்கோள் எல்லாமே அதில் அடங்கி இருக்கும் பொழுது நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்து முடிப்ப. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தாங்க. நம்ம என்ன பண்ணாலுமே நம்மளை பற்றி புரளி பேச ஒரு கும்பல் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அக்கம் பக்கம் நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுக்கு வேண்டப்பட்டவர்கள், வேண்டாதவர்கள், எது செய்தாலுமே, வீடு கட்ட போறியா, எதுக்குப்பா அதெல்லாம் அவ்வளோ செலவாகும், அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடி ஃபீல்டா, ஏன்பா அதெல்லாம் டவுன் ஆக போகுது, அதெல்லாம் ட்ரை பண்ணாத அப்படின்னுவாங்க. கவர்மெண்ட் ஜாப் அப்படியா, கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்காதுப்பா, ஏகப்பட்ட காம்படிஷன், உன்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மாதிரியான நபர்கள் இருக்க தான் செய்வாங்க. ஏன் நாமுமே சில நபர்கள்கிட்ட இது மாதிரி சொல்லியிருப்போம். எதிர்மறையான எண்ணங்கள் பேசக்கூடிய நபர்கள் அனைவருமே கெட்டவர்கள் கிடையாது. அவங்க அப்படி சொல்லும்போது நாம் அதை காதில் வாங்காமல் நாம் என்ன நினைக்கிறோமோ, நம்மளுடைய வாழ்க்கையில் எது நம்ம லட்சியமாக நினச்சி நம்ம அந்த குறிக்கோளை அடையணும்னு ஓடுறோமோ அது மேலே மட்டும்தான் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணம் செயலாக மாறும். இதுதாங்க உண்மையான விஷயம். ஏன் நம்ம அம்மா அப்பா கூட நம்மளை வந்துட்டு இதை மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க, நீங்கள் எதையுமே காதில் வாங்காதீங்க, சின்ன சின்ன விஷயங்கள் செய்து முடிச்சிடலாம். சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு குடிசை கட்டணும்னா டக்குன்னு கட்டி முடிச்சிடலாம். நாம் கட்ட போகிறது ஒரு மிகப்பெரிய அரண்மனை அப்படின்னும் போது எல்லா விஷயத்துக்கும் நான் வீடுன்னு பொதுவாக சொல்கிறேன். ஒரு கவர்மெண்ட் ஜாபா முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, ஒரு நாள் பலன் கிடைக்கும். ஒரு வீடா எடுத்து வை, ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வை, உன்னால் முடியும், நீ கட்டி முடிப்ப அப்படின்ற ஒரு எண்ணத்தை உன்னுடைய மனசில் ஃபஸ்ட்டு நீ விதையாக போடு. கண்டிப்பாக அது எதிர்காலத்தில் அந்த விதை வளர்ந்து பெரிய மரமாகும். நீ என்ன நினைக்கிறியோ, என்ன செய்ய நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும். அதாவது குடிசை வீடா டக்குன்னு கட்டி முடிச்சிடலாம், நீ கட்ட போகிறது பெரிய அரண்மனை அப்படின்னும் போது கால நேரம் கொடுக்கத்தானே வேணும், டக்கு டக்குன்னு முடியாது இல்லைங்களா? அதனால் புரளி பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதிர்மறையான சிந்தனை உடைய மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கத்தான் செய்வார்கள். நாமும் அதிலே ஒரு நபர் தான். ஏன்னா நாமும் சில நபர்களிடம் அது மாதிரி பேசியிருப்போம் ஒரு காலத்தில். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், நாம் என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அதை மட்டுமே தான் நம்மளுடைய எண்ணத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய செயல் முழுமை பெறும். இந்த ஒரு சின்ன ஒரு கதை மூலமாக மிகப்பெரிய விஷயத்தை நாம் உணர முடியுது. அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே செய்ய முயற்சி பண்ணுங்க. எண்ணங்கள் வலுவாக இருந்தால்தான் செயல்கள் சிறப்பாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.